Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரியிலேருந்து நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஹைப்ரிட் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல்லுங்க, தலையீத்து கிடேரிங்க, கண்ணு கிடேரி கண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு கன்றுக்குட்டி, அதாவது சினை இல்லாமல் வெறும் கன்றுக்குட்டி சிந்தாமணியில் வாங்கினோம் அப்படின்னா 35 to 40,000 ரூபா விலை வருங்க. நம்ம இந்த மாட்டோட விற்பனை விலை 29,000 மட்டும் சொல்கிறோங்க. ரெண்டு வேளைக்கு 5 லிட்ரு பாலுங்க. கண்ணு மாடு சுழி சுத்தங்க. கண்ணு தெளிவான இங்கிலீஷ் பிரீடில் இருக்க கண்ணு கிடேரி கண்ணுங்க. கண்ணு ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணு 50,000 ரூபா கண்ணு விற்றுருங்க. நீங்கள் மாடை செனம் பண்ணி விற்றீங்கன்னா மாடு ஒரு 55 60 ரூபாய்க்கு மாடு விற்கிங்க. ஒரு ரெண்டே வருஷத்தில் நீங்கள் போட்ட முதல்ல வந்து ஒரு 3 to 4 மடங்கு ரெட்டிப்பாகக்கூடிய அளவில் நல்லா ஒரு எங்கேயுமே தர முடியாத விலையில மாடு சேல்ஸ் கொடுத்துருக்காருங்க. 29,000 ரூபாய் மட்டுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. மாடு இங்கிலீஷ் ப்ரீடுங்க, கண்ணு இங்கிலீஷ் ப்ரீடுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 3வது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம் மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு ரெண்டே வருஷத்தில் 3-4 மடங்கு ரெட்டிப்பாயிருங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கால் பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.